ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Namakkal கவிஞர், ஆப்ஷன் டி கவிமணி. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? சரியான பதில் பாரதிதாசன். இரண்டாவது கேள்வி, ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி கோப்பை வரலாற்றில் அதிக வெற்றிகளை குவித்த அணி எது? ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி கோப்பை வரலாற்றில் அதிக வெற்றிகளை குவித்த அணி எது? Option A Malaysia, option B Pakistan, option C Korea, option D India. ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி கோப்பை வரலாற்றில் அதிக வெற்றிகளை குவித்த அணி எது? சரியான பதில் இந்தியா. மூன்றாவது கேள்வி, சட்ட மேலவை உறுப்பினர்கள் எத்தனை காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? சட்ட மேலவை உறுப்பினர்கள் எத்தனை காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆப்ஷன் ஏ நான்கு ஆண்டுகள், ஆப்ஷன் பி ஐந்து ஆண்டுகள், ஆப்ஷன் சி ஆறு ஆண்டுகள், ஆப்ஷன் டி மூன்று ஆண்டுகள். சட்ட மேலவை உறுப்பினர்கள் எத்தனை காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? சரியான விடை ஆறு ஆண்டுகள். இன்னைக்கான கடைசி கேள்வி, பின்வருவனவற்றில் மக்கள் தொகை வெடிப்புக்கு எது முக்கிய காரணம் அல்ல என்பதை குறிப்பிடுக. பின்வருவனவற்றில் மக்கள் தொகை வெடிப்புக்கு முக்கிய காரணம் அல்ல எது என்பதை குறிப்பிடுக. ஆப்ஷன் ஏ சமூக பழக்க வழக்கங்கள், ஆப்ஷன் பி அதிக பரப்பு விகிதம், ஆப்ஷன் சி ஏழ்மை, ஆப்ஷன் டி அதிக இறப்பு வீதம். சரியான பதில் அதிக இறப்பு வீதம்.